சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கார்த்திகை பௌர்ணமியிலிருந்து அடுத்து வரக்கூடிய அமாவாசை வரைக்கும் தொடர்ந்து பதினைந்து தினங்கள் குலதெய்வ வழிபாட்டு தியானத்தை நாம மேற்கொள்றோம். குலதெய்வ வழிபாடு தியானம் செய்யும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கும், தீராத நோய் நீங்கும். நல்ல தொழில் அமையலைன்னா அந்த தடை நீங்கி நல்ல தொழில் அமையும். பொருளாதார தடை நீங்கும், திருமண தடை நீங்கும், வாரிசு தடை நீங்கும். ஏன்னா தடைகளை நீக்கிற சக்தி குலதெய்வத்துக்கு தான் உண்டு. குலதெய்வ பேரு தெரியலனா கவலைப்பட வேண்டாம். உண்மையான குலதெய்வங்கிறது யாருன்னா நம்மளுடைய நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது தலைமுறை தாத்தா பாட்டி தான். அப்பா வழி தாத்தா பாட்டி, அம்மா வழி தாத்தா பாட்டி. அவங்க பேர் தெரியலனாலும் பரவாயில்லை, என்னுடைய மூதாதையர்களே எனக்கு இருக்கக்கூடிய தடையெல்லாம் நீக்குங்க அப்படின்னு மனமுருகி வேண்டிக்கங்க. குலதெய்வ பேர் தெரிஞ்சவங்களா குலதெய்வ பேரை சொல்லி வேண்டிக்கங்க. இந்த தியானத்தை தினமும் செய்யும் போது நீங்க குலதெய்வ கோவிலுக்கே போயிட்டு வந்த ஒரு திருப்தி ஏற்படும், ஒரு நிறைவு ஏற்படும். அதனால இனிவரும் நாட்கள்ல இந்த பதினஞ்சு நாள் மட்டும் கிடையாது, உங்க ஆயுட்காலம் முழுவதுமே பௌர்ணமியிலிருந்து அமாவாசை வரைக்கும் ஒரு மூன்று நிமிடம் நீங்க குலதெய்வ வழிபாட்டு தியானம் செய்யணும். அமாவாசையிலிருந்து பௌர்ணமியின் வரைக்கும் ஒரு மூன்று நிமிடம் முன்னோர் வழிபாட்டு தியானம் செய்யணும். இதை நான் தீட்சையா கொடுத்துட்டேன்னு நினைச்சுக்கங்க. நான் இதுக்காக பெரிய ஆசிரமம்லாம் அமைச்சு உங்கள்கிட்ட நிறைய பணம்லாம் வாங்கிட்டு தீட்சையா கொடுத்தே தான் செய்வேன் அப்படின்னு பிடிவாதம் பிடிக்காது. உங்க எல்லாருக்கும் தீட்சை கொடுத்துட்டேன் அப்படின்னு நினைச்சுக்கங்க. கண்டிப்பா நினைச்சிட்டு பயிற்சியை தொடருவீங்கன்னு நம்புறேன். அதே மாதிரி முதல் நாள் பயிற்சி தெரியலையேன்னு கவலைப்பட வேண்டாம். என்னுடைய பிளேலிஸ்ட்ல முன்னோர் வழிபாட்டு தியானம் அப்படின்னு பதினைந்து காணொலி இருக்கு. அதே மாதிரி எதிர்வினைகளை தடைகளை நீக்கும் குலதெய்வ வழிபாட்டு தியானம் அப்படின்னு பிளேலிஸ்ட்ல இருக்கு. அந்த பதினஞ்சு காணொலியும் பார்த்து நீங்க பயிற்சி செய்யலாம். இனி வரும் நாட்கள்ல கண்டிப்பா ஆயுட்காலம் முழுவதும் இந்த தியானத்தை செய்வீங்கிற நம்பிக்கையோட இன்னைக்கு பத்தாவது நாள் தியான பயிற்சியை மேற்கொள்வோம். முதல்ல ஆதி முத்ரா, சூரிய நாடி சுத்தி. நான் ஓம்னு சொல்றப்ப மூச்சை உள்ள இழுக்கணும், ஸ்வக சொல்றப்ப மூச்சை வெளியில விடணும். மூலாதாரம் ஓம்.
ஸ்வாக. சுவாதிஷ்டானம். ஓம் ஸ்வாஹ. மணிப்பூரகம். ஓம் ஸ்வாக. அநாகதம். ஓம் ஸ்வாஹ. விஷுத்தி. ஓம் ஸ்வாஹ. ஆக்ஞா. ஓம் ஸ்வாஹ. சகஸ்ராரம். ஓம் ஸ்வாஹ. மெதுவா தளர்த்திக்கங்க. இப்ப மேருதண்ட முத்ரால உட்காந்து உங்க குலதெய்வத்தை மனதில் தியானிச்சு உங்களுக்கு இருக்கிற தடையெல்லாம் நீங்கணும்னு வேண்டிக்கங்க. பத்தாவது நாள் குலதெய்வ வழிபாடு தியானம் நிறைவடைந்தது. நாளை பதினோராவது நாள் பயிற்சியில் சந்திப்போம். சந்தோஷம்.